லெட்டர் சரியா, அந்த குழுவிலிருந்து நான் நீங்கிக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு ராஜினாமா லெட்டர் கொடுத்தாங்க. அது ஏன் எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா நான் சொல்றேன். இந்த நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு வருடாந்திர மாநாடு முடிந்ததும் நிர்வாக குழு உறுப்பினர் கூட்டம் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா என்ன செய்யும், நடக்கும். ஒரு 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 குழுவை நம்ம ஒரு ஆரம்பிச்சோம் அப்படின்னம்னா, ஒரு நிர்வாக குழு ஆரம்பிச்சோம்னா அந்த நிர்வாகத்துல என்ன நடக்கு ஏது நடக்கு செயல் திட்டம் என்ன அதை கூடி ஆராய்ந்து தீர்மானம் எடுப்பது இந்த குழுவினுடைய ஒரு திட்டமாக அங்கே இருந்தது. அது ஏன் அப்படின்னா இந்த அண்ணன் வந்து சொன்னாங்க, ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக ஒரு பத்திரிகை எழுதணும்னு அண்ணன் சொன்னாங்க அந்த நிர்வாகத்திடம், அந்த குழுவிடம். ஆனா அவங்க வந்து அதற்கு ஒத்துழைப்பு தரவில்லை. அந்த ஒரு பத்திரிகை எழுதுவதற்கு அந்த குழு வந்து ஒத்துழைப்பு கொடுக்காதனால அந்த லெட்டரை என்ன செஞ்சாங்கன்னா, இந்த பணியிலிருந்து நான் வெளியே போறேன்னு இந்த அண்ணன் என்ன செஞ்சாங்க, எமில் அண்ணன் வந்து ராஜினாமா லெட்டர் கொடுத்துட்டு வெளியே அவர்கள் வந்து விட்டார்கள். அப்புறமா அவங்க நேரா தூத்துக்குடிக்கு வந்துட்டாங்க. தூத்துக்குடிக்கு வந்து தன் குடும்பத்தினரோடு அங்கேயே அவங்க சும்மா இருக்கல, அவங்களுடைய சொந்த வீடு தூத்துக்குடியில இருந்தது. தன்னுடைய ஊழியத்தை அவர்கள் தொடர ஆரம்பித்தார்கள். மட்டுமில்லாம அந்த நிர்வாக குழுவில் உள்ள ஜோஷ்வா ஐயா, கமலேஸ்வரன் ஐயா திரும்பவும் எமில் அண்ணனை தேடி வந்தாங்க. தயவு செய்து அந்த அந்த ராஜினாமா லெட்டரை திரும்ப நீங்க வாங்கிக்கோங்க, திரும்ப எங்களுடைய வெளி ஊழியத்துக்கு நீங்கள் தேவை, நீங்க தான் தலைவர் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் கண்ணீர் மல்க எமில் அண்ணன் இல்ல, நான் என்னால முடியாது என்று சொல்லி அவர்கள் அந்த அந்த நிர்வாகத்திலிருந்து அவர்கள் பிரிந்து சென்றாங்க. இப்படி இருக்கும்போது அந்த அண்ணன் வந்து கர்த்தனே என் துணையானே அந்த பாடலை இந்த அண்ணன் தான் என்ன செய்தாங்க, பாடினாங்க. இப்படி இருக்கும் பொழுது இந்த அண்ணனுடைய மனைவி, அவங்க பேர் என்னது, ஆனந்தி. அவங்க வந்து தூத்துக்குடியில தூய மரியன்னை கல்லூரியில பேராசிரியராக பொறுப்பேற்றார்கள். அவங்க வேலை செய்ய போயிட்டாங்க, பணிக்கு போயிட்டாங்க. அந்த அக்கா போன உடனே இந்த ஐயா என்ன பண்ணுவாராம், இந்த எமிலனே ஒவ்வொரு நாளும் கதவு மூடிட்டு மணிக்கணக்கா தேவனோடு ஜெபத்தில் காத்திருந்தார். கர்த்தரோடு அலறி நல்ல ஜெபித்து ஜெபித்து அழுது அழுது என்ன செய்தார் அவர் ஜெபித்து, இன்னும் என்னுடைய நோக்கம் என்ன, இன்னும் நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே அப்படின்னு அவர் கேட்டுக்கொண்டே இருந்தார். அந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆண்டவர் அவருக்கு ஒரு புதிய வழியை காண்பித்தார். ஆத்ம அமைதி என்ற பெயரில் ஒரு பத்திரிகை எழுத வேண்டும் என்று. என்ன பத்திரிகை? ஆத்ம அமைதி அப்படின்னு. அப்படியாக தேவனோடு அந்த நாட்களை கழித்து சென்று கொண்டே இருந்தார். அதுல ஜான் ரிச்சர்ட் குடும்ப குடும்பத்தினர் இருந்தாங்க. அவங்களும் அவங்க ஒரு கூட்டத்துக்கு வர சொன்னாங்க. அந்த கூட்டத்துக்கு இந்த எமில் அண்ணன் போனாங்க. அதுல வந்து ஆஹ் கனடா தேசத்துல இருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அவர் கேட்டுக்கிட்டார், இந்த எமில் அண்ணன் நீங்க ஒரு கண்டிப்பா ஒரு பாட்டு பாடணும் மேடையில ஏறி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப மேடையில ஏறணும்னா இந்த அண்ணன் பாட்டு பாடாங்க, உறக்கம் தெளிவோம் உற்சாகம் கொள்வோம். அந்த பாட்டு அந்த அண்ணன் என்ன செய்தாங்களா, மேடை இவர்களே எழுதி இவர்களே இசை என்ன செய்தாங்க அமைத்து அந்த பாட்டை அவர்கள் பாடினார்கள். இன்னும் அவங்க வந்து இந்த வானொலி அந்த காலத்துல என்ன மூலமாக இவருடைய ஊழியம் பரவப்பட்டது? வானொலி, ரேடியோ தெரியுமில?
ரேடியோ.
ரேடியோ டி டபிள்யூ ஆர் இந்திய ஊழியம் என்ற வானொலி ஊழியம் மிகவும் அருமையாக அது பரவி கொண்டே இருந்தது. அந்த இது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த செய்தி என்ன செய்யும், போயிட்டே இருக்கும். அதுல இவர் வானொலி வந்து அதிகமாக பயன்படுத்தினால நிறைய பரிசுகள் இவருக்கு கொடுக்கப்பட்டது. இப்படியாக இருக்கும் பொழுது அவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது நவம்பர் இருபதாம் தேதி ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் அவருக்கு வந்தது. என்னன்னா, எழுபத்தி நாலு வயதான எமிழ் அண்ணனின் தகப்பனார் நவமணி ஐயா தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசித்தார்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? ஆண்டவர் அந்த தாத்தாவை எடுத்துக்கொண்டார். அப்பதான் அவருக்கு வந்து மொத்தம் பத்து பிள்ளைகளுக்கும் சொத்தாக அவர் இயேசு கிறிஸ்துவை கொடுத்தாராம். யாரை கொடுத்தாங்க? ஆஹ் இப்ப கிறிஸ்தவ பெற்றோர்கள் உங்களுக்கு என்ன எதை கொடுக்கணும்? இயேசு கிறிஸ்துவை சொத்தாக கொடுக்க வேண்டும். அப்படியாக அவர் மிகவும் கண்ணீர் மல்க ஒரு அருமையான ஒரு பாடலை எழுதி பாடினார். பாட்டு எழுதுறது சுலபம், ஆனால் அதுக்கு ராகம் அமைப்பது மிக கஷ்டம். மற்ற துறைகள் எல்லாம் நம்ம எல்லா சினிமா துறையோ இல்லது நம்முடைய கிறிஸ்தவ துறையோ ஏதோ பாட்டு ஒருத்தர் எழுதுவாங்க, ராகம் இன்னொருத்தவங்க அமைப்பாங்க. இவர் அப்படி இல்லை, இவரே பாடல் எழுதுவார், இவரே இதற்கு ராகம் அமைப்பார். அப்படி எழுதப்பட்ட பாடல் தான் அழகாய் நிற்கும் யார் இவர்கள், அழகாய் நிற்கும் யார் இவர்கள் என்ற பாடலை இந்த நேரத்துல அவர் எழுதி கர்த்தருடைய பாதத்தில் இந்த பாடலை சமர்ப்பித்தார். அது மட்டுமல்ல, அவர் வந்து தூத்துக்குடியில முயல் தீவுன்னு ஒண்ணு இருக்காங்க. யாரெல்லாம் போயிருக்கா முயல் தீவு? போயிருக்க போகிற கடற்கரை பகுதியில ஒரு தனிமையான ஒரு பகுதியா இருக்கும். முயல் தீவுன்னு ஒரு இடம் இருக்கு. அதுல அமர்ந்து பல மணி நேரம் இந்த அண்ணன் என்ன செய்வாங்களாம், ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். தொடர்ந்து இந்த இவர் வந்து இந்த வானொலி ஊழியத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். அப்புறமா இவர் வந்து தன்னுடைய கருத்தரங்கு உலக அளவிலான அளவிலான வானொலி கருத்தரங்கு அமெரிக்க நாட்டின் லாஸ் ஏஞ்சல் அல்லது நியூயார்க் பட்டணத்துல வந்து நடைபெறுமா. ஒவ்வொரு வானொலி நிகழ்ச்சிக்கும் சிறப்பான பரிசுகளை இவர் பெற்று வந்தார். இப்படியாக இவர் செய்யும் பொழுது பொறுமையோடும் வைராக்கியத்தோடும் தனக்கு கொடுத்த பணியினை உண்மையாய் உத்தமமாய் இவர் செய்து முடித்தார். இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் திடீர்னு அவர் சோகமாய் காணப்பட்டார். சோகமாய் காணப்பட்டவொடனே இவருடைய மூத்த மகள் டெனிஷா அவள் வந்து அவளும் அவளுடைய கணவரும் வேலூர் மருத்துவமனையில பணிபுரிந்து வந்தாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, எப்பா கொஞ்சம் நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு. ஆனா அவர் சொன்னார், உனக்கு ஒரு ஐந்து நாள் தான் டைம் தருவேன், அந்த நாளுக்கு என்ன டெஸ்ட் போய் எடுத்துக்கோன்ட்டாங்க. உடனே இப்ப எங்க செக் பண்ணி பார்த்த உடனே அவர் சரீரத்துல கொஞ்சம் மாறுபாடு தோன்றியது. ஒரு சின்ன அறுவை சிகிச்சை செஞ்சாங்க. செய்து முடிச்ச பிறகு ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க. அதுல ஒரு பேரதிர்ச்சியான ஒரு தகவல் இருந்தது. அது என்ன அதிர்ச்சிங்கிறத இன்னொரு நாளைக்கு பார்ப்போம்.